எல்லாருமே தீபாவளிக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இப்படி விதவிதமாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு five star biryani, sea food biryani செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லலாம் இந்த பிரியாணியோட விலையே அதிகமாக இருக்கும். ஏன்னா சீ ஃபுட் எல்லாமே கலந்து இவங்க போட்டிருப்பாங்க. அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இதே மாதிரி பிரியாணியை தான் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. மட்டன் கோலா உருண்டை biryani, chicken sixty five biryani இப்படி நீங்கள் விதவிதமாக நீங்கள் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி சீ ஃபுட் பிரியாணியை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க இதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, மல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி, ரெண்டே ரெண்டு பூண்டு, இது கூட ரெண்டு பச்சை மிளகா, புதினா, மல்லி இதையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்றா அரைச்சி நம்ம பிரியாணி போடும்போது இதில் நாலு கப்பு அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி துளசி பொன்னி தான் நான் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். சாதாரணமாக நம்ம எந்த அரிசியில் வேணுமோ இதை போட்டுக்கலாம். பிரியாணி அரிசியில் போட்டிருந்தாக்கா கொஞ்சம் சோறு அதிகமாக சாப்பிட முடியாது. இதெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். இப்போ இறால் எடுத்து வச்சுருக்கிறேன், கனவா மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வஞ்சிர மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு பீஸு வஞ்சிர மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாலு பேருக்கு தான் நான் இப்போ போட போகிறேன். அதிகமாக மீன் சேர்த்து எல்லாமே போட போகிறது கிடையாது. பெரிய பெரிய இறால் ஒரு கிலோ முந்நூறுரூவா. அதே மாதிரி கனவா மீன் ஒரு கிலோ முந்நூறுரூவா, அதுவும் பெருசு. இப்போ எல்லாத்தையும் கழுவிட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி அரிசியை நம்ம ஊற போட வேண்டிய அவசியம் இல்லை. இறால் பாருங்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கனவா மீன் பாருங்கள், இதை எப்படி கட் பண்ணி நான் வச்சுருக்கேன்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு திருப்பு திருப்புனீங்கன்னாக்கா உள்பக்கம் வெளிப்பக்கம் அப்படியே வந்துடும். அப்படியே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். பிரியாணி போடுறதுக்கே வஞ்சிர மீன் இல்லைனாக்கா கொடுவா மீன். கொடுவா மீன் தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்தது தான் வஞ்சிர மீன்லாம். கொடுவா மீனில் சாப்பிட்டுட்டிங்கன்னா அடுத்தது வேறு எந்த மீன்லேயும் சாப்பிட மாட்டீங்க. இப்போ பாருங்கள், ரைஸ் குக்கரில் தான் நான் இதே மாதிரி சிம்பிளாக போட்டு வேலையை முடிச்சிடலான் இருக்கேன். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நான் மீனை முதல்ல பெரட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கின்னு இறாலு, கனவா இதெல்லாம் நம்ம டைரெக்டாக போட்டுடலாம். மீனை அப்படியே நம்ம டைரெக்டாக போட்டுற முடியாது, பொரிச்சிட்டு தான் நம்ம மீனை இதில் சேர்க்கணும். அதனால் இப்போ இந்த மீனை இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துருவோம். பெரட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் மாதிரி அதை அப்படியே நம்ம மூடி வச்சிருன்னு இந்த மீனை. மீன் பிரியாணி உடையாமல் அப்படியே சும்மா பலாச்சோளம் மாதிரி மீன் பிரியாணியை போட்டு காமிச்சிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த லிங்க்கை பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி மீன் பிரியாணியை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம மீனை ஃபஸ்ட்டு நம்ம பொரித்து எடுத்துருன்னு. இதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதிகமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு நம்ம மீனை போட்டு பொரித்து எடுக்க வேணாம். இப்படி நம்ம அழகாக அப்படியே சிம்பிளாக இந்த வேலையை நம்ம முடிச்சிருன்னு. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால மீன் எனக்கு வஞ்சிர மீன் ஒரு கிலோவே ஐநூறுரூவாய்க்கு தான் இந்த வஞ்சிர மீன் வாங்கியிருந்தேன். நல்ல மீனாக இருந்துச்சு, புது மீன், நல்ல வஞ்சிர மீன். இது காசிமேடு மார்க்கெட்லேருந்து நேரடியாக வர்றதுனால விலை கொஞ்சம் எனக்கு கம்மியாகவே கிடச்சிச்சு. இப்போ நான் குக்கரில் நம்ம இந்த சுவிட்சை முதல்ல ஆன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஆன் பண்ண அடுத்த செகண்டே கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம மீனை பொரிக்க போட்டது பார்த்திங்கனாக்கா நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இது ரொம்ப மொறு மொறுண்டு நம்ம பொரிச்சிட வேணாம், ஒரு பாதி அளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வந்தால் போதும். இதை பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டாகவே நம்ம பொரித்து இதை எடுத்துருவோம். ரொம்ப மொறு மொறுன்னு பொரித்து நம்ம சைடிஷ் தொட்டுக்கிறது மாதிரி நம்ம பொரித்து எடுக்கிறது மாதிரி இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குன்னு மொறு மொறுன்னு பொரிச்சாக்கா பிரியாணிக்கு நல்லா இருக்காது. இப்போ அதே குக்கரில் உள்ள அந்த பாட்டை நான் இதை அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மீன் பொரித்த எண்ணெயை இப்போ இதில் ஊற்றிக்குவோம். அப்போ தான் இந்த பிரியாணி நல்ல வாசமாக இருக்கும். மீன் பொரித்த எண்ணெயை இதில் ஊற்றிடுவோம். இதுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தனியாக கொஞ்சம் எண்ணெயை இதில் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்குவோம். கல்பாசி சேர்க்காதீங்க. கல்பாசி சேர்த்து நீங்கள் பிரியாணி போட்டிங்கனாக்கா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறி போயிடும். அதனால் கல்பாசி எப்போவுமே நாங்கள் இதில் சேர்க்கவே மாட்டோம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்து மீன் பொரிச்சிருக்கோம். அதனால் அதிகமாக நம்ம காரம் சேர்க்க வேணாம். இது இறைச்சி பிரியாணி, கோழி பிரியாணி மாதிரி இல்லாமல் மீன் பிரியாணி அதிகமாக நமக்கு காரம் தாங்காது. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக மஞ்சள் தூள் சேர்க்க வேணாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் கிடையாது, ஒரு டீஸ்பூன் அளவு தான் நான் இதில் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். இப்போ நாலு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு எல்லாமே கலந்தது சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டை எண்ணெயில் வதக்கும் போது படபடண்டு பொரிஞ்சு நமக்கு மேலே தெறிக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பச்சை மிளகா, புதினா, மல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறதுனால அந்த மாதிரி நமக்கு மேலே பொரிஞ்சு தெறிக்காது. அதான் இதில் உள்ள ஒரு நல்லது. இப்போ நம்ம இதே மாதிரி நம்ம வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இதில் நம்ம இஞ்சி பூண்டு கூட மல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ வெங்காயம் நாலு வெங்காயம் நாலு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கா கிலோவுக்கு கம்மியாக இருக்கும் வெங்காயம். இன்னும் உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் சரியாக கா கிலோ அளவுக்கு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கங்க. நம்ம போட்டிருக்கிற அரிசியோட அளவு அரை கிலோ. ஜீரக சம்பாவாக இருந்தாலும் சரி தான், பிரியாணி அரிசியாக இருந்தாலும் சரி தான், இந்த அளவு தான் சரியான அளவு. இது நான் வாங்கியிருக்கிறது துளசி பொன்னி பச்சரிசி. இது ஒரு கிலோ எண்பது ரூபா இந்த அரிசியோட விலை. சூப்பராக இருந்துச்சு. இதை ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வெங்காயத்தில் பாதி அளவு தான் தக்காளி இருக்குன்னு, அதுதான் நமக்கு பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். ரொம்ப இல்லாட்டி புளிப்பு ஜாஸ்தியாக போயிடும். இந்த மாதிரி தக்காளி அதிகமாக போட்டோம்னாக்கா நம்ம இதில் தயிர் சேர்ப்போம், அதுக்கு பிறகு லெமன் கொஞ்சம் புளிஞ்சு ஊற்றுவோம். இதெல்லாம் சேர்க்கும் போது புளிப்பு அதிகமாக போயிடும். இதில் நமக்கு டேஸ்ட்டே தெரியாததுனால தக்காளி வெங்காயத்தில் பாதி தான் இருக்குன்னு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். நான் இப்போ சோறு வடித்து போட போகிறதில்ல, இதுலேயே நம்ம போட்டு தம் பிரியாணி மாதிரி தான் போட போகிறேன். இப்போ இது கூட புதினா மல்லி இதில் கொஞ்சமாக சேர்த்து இதையும் சேர்த்து வாசனைக்கு நம்ம கிண்டிக்குவோம். புதினா மல்லி அரைக்கிறதுலேயும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வாசத்துக்காக இந்த மசாலாவோட சேர்த்தோம் நம்ம கிண்டுறோம். லாஸ்ட்டாகவும் புதினா மல்லி இருந்துச்சுனாக்கா அதையும் சேர்த்து லாஸ்ட்டாகவும் நம்ம போடுவோம். அந்த பிரியாணிக்கு புதினா சேர்க்கும் போது தான் இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நம்ம கனவா மீன், இறால் இது ரெண்டையுமே இதில் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்து நம்ம எது செஞ்சாலும் அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த பிரியாணியோட பேர் ஃபைவ் ஸ்டார் பிரியாணி. இந்த பிரியாணியோட பேர். இது கடையில் பார்த்தீங்கன்னாக்கா விலை அதிகமாக விற்கும். இந்த மாதிரி பெரிய இறால், கனவா மீன் இதெல்லாம் சேர்த்து நம்ம போட்டு ஒன்றா பிரியாணி போடும்போது நமக்கு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நண்டு சேர்த்துறாதீங்க இந்த பிரியாணியில். நண்டு சேர்த்து போடும்போது அது வேறு மாதிரி வாசனையே நமக்கு வீணாக்கிடும். நண்டு மட்டும் இதில் சேர்க்காம மற்றபடி மூணு பொருளையும் சேர்த்து பிரியாணி போடுங்க. இப்போ தயிர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து ரூபா பாக்கெட் அளவுக்கு இதில் தயிர் ஊற்றிக்கங்க. வீட்டில் நீங்கள் உர ஊற்றின தயிராக இருந்தாக்கா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கங்க. புளிக்காத தயிராக இருக்கட்டும், ரொம்ப புளிச்ச தயிராக இருக்க வேணாம். அதே மாதிரி லெமனில் ஒரு பாதி அளவு லெமன் இதில் புளிஞ்சு ஊற்றிருக்கேன். அதிகமாக லெமன் இதில் போட வேணாம், ஒரு பாதி போட்டால் போதும். ஒரு கிலோ அரிசி போட்டிங்கனாக்கா ஒரு லெமன் போடுங்க. அரை கிலோ போட்டிங்கனாக்கா அரை லெமன் போடுங்க. இப்போ பிரியாணி மசாலா இது வீட்டிலையே நான் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பிரியாணி மசாலா. இதில் நாலு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கிறேன். நாலு கப்புக்கு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன், டேபிள் ஸ்பூன் சேர்க்கல. டேபிள் ஸ்பூனாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூனாக இருந்துச்சுனாக்கா நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி மீன் பிரியாணி, இறால் பிரியாணி இதுக்கெல்லாம் காரம் அதிகமாக தாங்காது. மற்றபடி மட்டன் பிரியாணியாக இருந்துச்சுனாக்கா இந்த நாலு ஸ்பூனு உள்ள அளவை அரை கிலோ மட்டன் பிரியாணிக்கு ஆறு ஸ்பூனாக ஆக்கிக்கணும் நீங்கள் பிரியாணி மசாலாவை. இப்போ இதில் தண்ணி அளந்துக்குவோம். நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் இதில் நாலு கப்பு அளவு அரிசி ஊற்றிருக்கிறதுனால ஆறு கப்பு அளவு இதில் தண்ணி ஊற்றுறேன். சரியான அளவு இது. அப்படியே உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும் பிரியாணி. அதே மாதிரி கொல கொலன்னு குழஞ்சும் போயிடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டியும் இருக்காது, நல்ல விரையாகவும் இருக்காது. இப்போ இதை அப்படியே மூடி வச்சு ஒரு கொதி வரட்டும். அதிகமாக நம்ம ரொம்ப நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்க வேணாம், தண்ணி நமக்கு சுண்டி போயிடும். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை களைஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறத இப்போ இதில் சேர்த்துக்குவோம். ரொம்ப நேரம் அரிசியை ஊற வைக்க வேணாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தாக்கா அரிசியை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறது மாதிரி இருக்கும், ஒரு அரை மணி நேரம். இந்த அரிசியை நம்ம அரை மணி நேரம்லாம் ஊற வைக்க வேணாம். அரிசியை களைஞ்சிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே வச்சுருங்க, அது போதும். மற்றபடி ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ட்டு இல்லை. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா நமக்கு தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு கொஞ்சம் அப்படியே சத சதண்டு இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். அடுப்பில் அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுருங்க. நம்ம குக்கரில் கரண்ட் இருந்துருந்துச்சுனாக்கா அப்படியே போட்டுட்டு வச்சிடலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் பார்த்து பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். அடி பிடிக்காத மாதிரி நம்ம கொஞ்சம் சிம்மிலேயே அடுப்பில் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஸ்டேஜ் அப்படியே இருக்கும். இது போதும். இந்த தண்ணி இவ்வளோ தான். இதுக்கு தண்ணி ஊற்றுன்னு அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க.
இப்போ அடுத்தது இப்போ இந்த மீன் பொரித்து எடுத்து வச்சுருக்கோமே, இந்த மீனை இது மேலே எடுத்து அப்படியே நம்ம வச்சுருவோம். இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே போட்டுட்டு நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம்னாக்கா மீன் அப்படியே துண்டு துண்டாக நமக்கு உடஞ்சி போயிடும். அதனால தான் லாஸ்ட்டாக இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். இந்த மீனோட வாசனை நமக்கு பிரியாணியில் நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக மீனை பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை இதில் நம்ம ஊற்றிட்டோம். அதனால் மீனோட வாசனை அப்படியே ஃபுல்லாக நமக்கு பிரியாணியில் இறங்கிடும். இந்த கனவா மீனோட வாசமும் இறாலோட வாசமும் சேர்ந்து இந்த பிரியாணி சும்மா கம கமன்னு இருக்கும். என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. இதுக்கு மேலே புதினா மல்லி இருந்துச்சுனாக்கா அதையும் மேலே தூவிட்டு அப்படியே நம்ம தம்மில் போடுறது மாதிரி அப்படியே வச்சிருன்னு கீழே உங்களுக்கு தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம எப்படி சட்டியில் நம்ம வச்சு பிரியாணி போடுவோமோ அதே மாதிரி தான் அந்த மெத்தடில் இதையும் தூக்கி அப்படியே வச்சிடலாம். கரண்ட்டு வந்துருந்துச்சுனாக்கா நான் மேலே தூக்கி வைக்கலான் இருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி குக்கரில் போட்டிருந்தேன். கடைசி வரைக்கும் கரண்ட்டு வரவே இல்லை. அதனால தான் இப்படி வச்சுட்டு நான் சிம்பிளாக இந்த மாதிரி வேலையை முடிச்சிடுறது மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த குறைச்சலும் இல்லை இந்த பிரியாணிக்கு. வீட்டிலையே செஞ்சு எல்லா சாப்பாடையுமே நம்ம சாப்பிட்றலாம். இப்போ கையில் யூடியூப் இருக்குது. அதனால் எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் நம்ம பார்த்து செய்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக செஞ்சிடலாம். நிறைய பேர் பார்த்தது பார்த்தது மாதிரி அந்த மாதிரி செய்கிறதுக்கு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?